ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம செய்யலாம். இப்போ அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது போல் நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இப்படி வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். நான் மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்துட்டு நம்ம கட் பண்ணி ஒரு பவுலில் போடுறோம். இப்படி சின்ன சின்ன பீஸாக இதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா அது சீக்கிரமாக அப்போ தான் வேகும். இப்போ இது எல்லாமே நம்ம கட் பண்ணி இதில் போட்டுட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம இதை ஸ்டவ்வில் வைக்கலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வந்துட்டு இந்த க உருளைக்கிழங்கு வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தண்ணி வடிகட்டிட்டு இப்போ இந்த காயை வந்துட்டு நம்ம எடுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை நல்லா நம்ம மசிச்சு விடுகிறோம்.
இப்போ வந்துட்டு இதெல்லாம் நம்ம நல்லா மசிச்சு எடுத்துட்டோங்க பாருங்கள். நீங்கள் வந்துட்டு மத்து குடம் வச்சு நீங்கள் மசிக்கலாம். நான் நல்லா வெந்துடுச்சுங்கிறதுனால கரண்டை இதில் தேவையான பொருளெல்லாம் ஆட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பொடிசாக கட் பண்ணின ஒரு கப்பு கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். அந்த கொத்தமல்லி தழையை பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணியிருக்கேன். இதில் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு நாலு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நான் ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ தேவைக்கேற்ற உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இது வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு அப்படிங்கிறதுனால இதில் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சின்ன டீஸ்பூனால் அரை டீஸ்பூன் வரும். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு அரை டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இதெல்லாம் இப்படி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் சீஸ் இருந்தால் சீஸ் கூட ஆட் பண்ணிக்கிங்க. நான் வந்துட்டு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம கரண்டி எடுத்துகிட்டு கையால் வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா கரண்டியால் வச்சு பண்ணும்போது கரெக்டாக வராது. பசஞ்சு எடுத்துட்டோம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்துட்டு இதை சின்ன சின்ன பாலாக நம்ம உருண்டை பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ் நீங்கள் உருண்டை பண்ணிக்கிங்க.
இது போல் சின்ன சின்ன பாலாக நம்ம உருண்டை பண்ணி ஒரு பிளேட்டில் நம்ம வைக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் சின்ன சின்ன பாலாக நம்ம உருண்டை பண்ணிடுறோம். இப்போ வந்துட்டு நம்ம எல்லா உருண்டையும் இது போல் நம்ம வந்துட்டு செஞ்சு வச்சிட்டோம் பாருங்கள். இது போல் நம்ம பிசைஞ்ச எல்லா மாவையும் இது போல் உருண்டை பண்ணி வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இங்கே வந்து ஸ்டவ்வில் வந்துட்டு ஆயில் சூடு பண்ணியிருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு பாருங்க, நல்லா கொதிச்சு வருது பாருங்க ஆயில். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இந்த உருண்டையெல்லாம் அதில் நம்ம போட போகிறோம். போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். ஒரு ஒரு உருண்டையும் நம்ம திருப்பி போடலாம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்க. இது போல் வந்திருந்ததுன்னா நம்ம செஞ்ச அந்த உருண்டை வந்துட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்துட்டு இதெல்லாம் நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்துட்டு இந்த ஆயில் வடிகட்டுற இந்த பவுலில் நம்ம மாற்றிடலாம். இருக்கிற எல்லா உருண்டையும் நம்ம இதில் போட்டு எடுத்துடலாம். அதே போல் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது எல்லாமே இப்படியே போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்துட்டு பொரித்து எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நம்ம நெய்யெல்லாம் ஆட் பண்ணியிருக்கும் போது அது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அப்போ வந்துட்டு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் காரெல்லாம் எதுவும் போடலையே, பெப்பர் தான் போட்டிருக்கோம். அதனால சின்ன பசங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு டைமு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நீங்கள் ஒரு டைமு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.